காங்கிரஸ் எம்பின்னு சொல்கிறாங்க சசிகாந்த் செந்திலாம். அவர் வந்து கர்நாடகா லெவலில் ஐஏஎஸ் அதிகாரியாக வேலை பார்த்துருக்காரு. ஒரு கட்டத்தில் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரஸில் சேர்ந்துட்டார். அந்த நபர் தான் அந்த தர்மஸ்தலா கோயில் பிரச்சனையில் பின்னாடி இருக்கிறதா இப்போ நேரடி குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் இல்லைன்னு மறுத்திருக்காரு. ரெண்டாவது, அந்த மர்ம நபர் முகமூடி போட்டு சுற்றிட்டு இருந்தார்ல, அந்த மர்ம நபர் வந்து பதிமூணு இடம் இடங்களை அடையாளம் காட்டி ஒரு இடத்துல மட்டும்தான் எலும்புகளை எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த அந்த பாஜக, அங்கே ஆளுங்கட்சி வந்து பாஜக காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கு போல், பாஜக வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த எவன் வந்து வாக்குமூலம் கொடுத்தானோ அந்த முகமூடி அணிந்த மனிதன்ட்ட மறுபடியும் விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் வேலை பார்த்தேன். அங்கே வேலை பார்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு போயிட்டேன். பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு போயிட்டேன்றது இவ்வளோ நாளாக வெளியே வரவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு போயிட்டேன். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற சிலர் வந்து என்னை சந்திச்சாங்க. தர்மஸ்தலாவில் வந்து இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு குற்றங்கள் நடந்ததா, அவன் கொலை செய்யப்பட்டதா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களை என்னை வந்து மிரட்டினாங்க. அதனால தான் நான் பொய் சொன்னேன். நான் வந்து அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, இது வந்து புண்ணிய ஸ்தலம், இங்கே வந்து இறந்து போனால் அது மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து உயிரை மாச்சிருந்துருக்காங்க. அந்த மாதிரி உடல்களை தான் அடக்கம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கல. இந்த மாதிரி நாங்கள் சொல்கிறத நீ சொல்லணும்னு சொல்லி என்னைய சொல்ல வச்சாங்க, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்லியிருக்கிறான். அப்போ இத்தனை நாள் இந்த விஷயத்தை வந்து நாலாயிரம் வரைக்கும் சொன்னாங்களே, நானூறு பேர்லேருந்து நாலாயிரம் வரைக்கும் சொல்லி தமிழில் யூடியூபர்ஸ் நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க. மக்களும் மாஞ்சு மாஞ்சு போய் பார்த்தாங்களா? எதனால பார்க்குறாங்க? பொம்பளைங்களாம் அப்படியே அலங்கோலமாக செத்து போனால் அது ஒரு சந்தோஷமான விஷயமா தோணுது. பத்தியா, எனக்கு எதிர் என்ன நீ எப்படிலாம் அழிஞ்சு போகிற அப்படின்ற மாதிரி தோணுது போல. அதுவும் என்னைக்கோ நடந்த சம்பவமாக அந்த அந்த ஆள் சொல்லியிருக்காரு. தொண்ணூத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருந்தார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. யூடியூப்பில் முதல்ல இந்த இந்த விஷயம் இருக்குதாங்க. உண்மையான விஷயங்களை தான் பேசணும், நேர்மையான நடந்துக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்லை பெரிய யூடியூபரு சின்ன யூடியூபரு சம்பாதிக்கிறதுக்கு யூடியூப் வேற கற்றுக் கொடு, நீ எப்படி பார்க்குறவங்கள வந்து வசியப்படுத்துறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஒன்று நிறைய பொய்களை கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு வீடியோ போடணும். இல்லாட்டி பார்க்குறவன்ட்ட மாமன் மச்சான் அண்ணன் தம்பி என்னத்தையா சொல்லி அவனை நைசியம் பண்ணி அவன்கிட்ட வியூஸ் வாங்கணும், லைக் வாங்கணும். இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதுக்கு யூடியூபர்னு ஒரு பேர் வேறு. ம்.